Palaniselvam hi. Thangaprabhu bro, வெண்பொங்கல் நல்லா தூக்கம் வருதா? ஆமா, வெண்பொங்கல் சாப்பிட்டாலே தூக்கம் வருமே பயங்கரமா. விஜய் ரவி விஜய் ரவி சாப்பிடல, நீங்க சாப்பிட்டீங்களா? நான் தமிழன் இல்ல, முஸ்லீம். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு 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 அக்கா. புரியலையே கார்த்தி அக்கா. புரியலையே எனக்கு கொஞ்சம். உங்களுடைய பேச்சை கேட்டவுடன் நீங்கள் தூத்துக்குடியாதான் இருக்கும் என்று நினைத்தேன். ம், தூத்துக்குடி தான். இல்ல ஆன்ட்டி, மீட்டிங் முடிஞ்சு மீட்டிங் முடிஞ்ச பிறகு தான் சாப்பிடணுமா? ஓகே ஓகே ஓகே, சூப்பர் கண்ணு. ஒரு தமிழன் ஆங்கிலத்தில் பேசுகிறான் என்றால் அது சிறப்பாகாது சிறப்பாகாது. ஆமா அக்கா, இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றீங்களா? ம், இன்ஸ்டாகிராம் இதே ஐடி தான், சிவா கன்னிதா. இனி உங்கள் லைவுக்கு வெயிட் பண்ணுவேன். ஓகே வீரமணி, கண்டிப்பாக நன்றி. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? இல்லம்மா, இனிமே தான் சாப்பிடணும். ராரா ஹலோ. தங்கப்பிரபு ப்ரோ, மதியம் மார்க்கெட்ல என்ன வேலை இருக்கும்? மார்க்கெட்ல என்ன அண்ணா வேலைன்னு கேக்குறாங்க அண்ணா. சிரிப்பு அழகி ஹாய் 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 ஹாய். அக்கா இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றீங்களா? ஆமாம்மா, இதே ஐடி தான், சிவா கன்னிதா இதே ஐடி. ம் அக்கா நானும் ஸ்பிக் நகர் தான். ஓ பழனிச்செல்வம் ஸ்பிக் நகருங்களா? Okay okay. மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? உங்க வீட்டில் என்ன சமையல்? மன்னராஜா அண்ணா வாங்க அண்ணா, வணக்கம் வணக்கம். நம்ம வீட்டில் என்ன சமையல் இன்னைக்கு? சாம்பார், கேரட் பீன்ஸ் பொரியல் அண்ணா. சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? அம்மு சிஸ்டர் லைன்ல இருக்கீங்களா இல்லையா? லைவ்ல இருக்கீங்களா இல்லையா? ப்ளீஸ் ஜிபே பண்ணுமா? என்னோட பேபியோட நேமா சிவ ஜனனி சிவகிரண்யா. அவங்களுக்கு பசி எடுத்துட்டு கூவ ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சேலம். ஓ சுப்பிரமணி சேலம். அபிமானன் வாங்க. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க. உனக்கு உனக்கு தங்கச்சி சாப்பிட்டீங்களா? சம்பத் அண்ணா இன்னும் சாப்பிடல அண்ணா, இனிமே தான் அண்ணா சாப்பிடணும். பசி எடுக்க ஆரம்பிச்சுட்டு தான் அண்ணா சாப்பிடணும். சம்பத் அண்ணா லைக் டன். அபிமானன் சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம் அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? அக்கா இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் இதே ஐடி தாம்மா. ஒரே லைக் போட்டு விட்டேன். ஓகே, லைக் போட்டு விட்டேன். சார்ஜ் முடிய போகுது. சார்ஜ் போட்டுட்டு உங்க லைவுக்கு வரேன். அதுக்கு தட்டியும் லைவ்ல இருக்கணும் நீங்க. ஓகே விஜயகுமார், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றேன். மதிய வணக்கம் மேடமா. மதிய வணக்கம் அபிமனன், மதிய வணக்கம். உங்க ஏதோ பண்ணாதீங்கன்றீங்க, புரியல எனக்கு கொஞ்சம். ஹாய், நான் கூட ஸ்கூல் படிக்கும்போது கட்டடிச்சு கட்டடிக்க வாய்ப்பு இல்லை. மேக்ஸ் குரூ வாத்திஸ் போட்டு படுத்தி எடுப்பாங்க. அப்போ கஷ்டமா தான் இருந்தது. ஆனா அதுதான் இப்போ நல்வழி பாதையா அமைஞ்சிருக்கு. அதான் எது வரல வரலன்னு நம்ம இது பண்றோமோ அது வந்ததுன்னா அதுல நம்ம நல்லாவே இருப்போம்லண்ணா. எனக்கு ஒரு கோழி கொடுங்க மேம். கண்டிப்பா அபிமேனன். வாங்க அபிமேனன், வாங்க வாங்க. சா கோழி தானே கொடுத்துடலாம். நான் சென்னை. ஓ அப்படிங்களா? Okay okay. போய் சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட் வீரமணி. சாப்பிட போறேன். நீங்கள் சிறப்பாக பேசுகிறீர்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறது. ரொம்ப நன்றி, சந்தோஷம். ஒரு ஹாய் சொல்லுங்க. Villain hi. Villain hi hi. Karuppi okay. ஒரு கோழி கொடுங்க கண்டிப்பா. கொடுத்த பணத்தை வாங்கணும், காய் வாங்கணும். ஓகே ஓகே அண்ணா. ஓகே குட் அக்கா. அக்கா இன்ஸ்டாகிராமில் உங்களுடைய வீடியோ ஸ்டோரி போட்டால் பார்க்கலாமா? ஸ்டோரி பார்க்கலாமே, வருமே. இதே ஐடி போடுங்க, வரும் பாருங்க. தங்கப்பிரபு ப்ரோ, நம்மளுக்கு என்ன அமையணும்னு இருக்கோ அதுதான் அமையும் ப்ரோ. நானும் டென்த்து படி டென்த் பப்ளிக் எல்லாம் டைம்ல நான் கட்டடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போகாம படம் பார்த்தேன் ப்ரோ. ஸ்கூலுக்கு போக சொன்னா படம் பார்க்கறது போயிட்டு. எந்த ஊரு? செங்கல்பட்டு மாவட்டம். சாப்பிட போகாதீங்க, பசிக்கு மயக்கம் வந்துருமே. Okay madam, good okay. பசிக்கும்ல எனக்கும்.